உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படின்ற தலைப்பை நான் இன்றைக்கு தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். முதல்ல இந்த தமிழ் பரீட்சையெல்லாம் நம்மளை கேட்பாங்க, இடம் சுட்டி பொருள் விளக்கு எழுதிருக்கீங்களா இல்லையா? என்னங்க இது ரெண்டு மூணு பேர் தான் தலையாடுறீங்க? அம்மா மாத்திரம்தான் எழுதியிருக்காங்க. தமிழாசிரியராக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அநேகமாக. எல்லாருமே எழுதியிருப்போம். ஏதாவது ஒரு செய்யுளிலிருந்து ஒரு அடியை கொடுத்து இடம் சுட்டி பொருள் விளக்கு அப்படின்னா முதல்ல அது எங்கே வந்தது, யார் சொன்னாங்க, யாருக்கு யார் சொன்னாங்க, எந்த சந்தர்ப்பத்தில் சொல்லப்பட்டது அப்படிலாம் நம்ம எழுதிட்டோம்னா நமக்கு மூணு மார்க் கிடைக்கும். எனக்கு ஒரு தடவை கூட மூணு மார்க் வந்ததில்லை. ஆனால் இந்த இடத்துல வந்துரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது நானே கொடுத்த தலைப்பு. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. சாப்பாடு கொடுத்தவங்க தான் சாமி நமக்கு உயிரை கொடுக்குறாங்க, அவ்வளோதான் பொருள். நமக்கு யார் சாப்பாடு கொடுக்குறாங்களோ அவங்க தான் நமக்கு உயிரை கொடுக்குறவங்க. இது எங்கே இடம் பெற்றது முதன் முதலில் என்றால் புறநானூற்றில் இடம் பெற்றிருக்கின்ற ஒரு செய்யுளிலே வருகின்ற ஒரு அடி இது. யார் எழுதினது? குடபுலவியனார்ன்ற ஒரு புலவர் எழுதியிருக்கார். அப்போது இருந்த பாண்டி நாட்டு மன்னனை பற்றி எழுதினார். அந்த பாண்டிய மன்னனை பற்றி புலவர் ஏன் எழுதினார்? பொதுவாகவே புலவர்கள் அப்படித்தான் செய்வாங்க. மன்னர்கள் யாரோ அவர்களை பற்றி நிறைய எழுதுவாங்க. இந்த திருவிளையாடல் படத்தில் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, பார்த்துருக்கீங்களா? திருவிளையாடல் படத்தில் நாகேஷ் தான் தருமின்ற ஒரு புலவராக வருவார். அவருக்கு பாட்டை வந்து சிவபெருமான் கொடுத்து அனுப்பிச்சிருப்பாரு. இந்த பாட்டை எடுத்து மன்னனுடைய அவைக்கு நாகேஷ் வருவார். அவர் தான் அந்த புலவர். ஆனால் அந்த புலவருக்கு மன்னன் யாருன்னு தெரியாது. இந்த வரிசையாக அந்த இப்போ சினிமாலாம் பார்த்துருப்பீங்கல்ல, மன்னர் வந்து நடுவில் உட்காந்துருப்பார், இங்கே வரிசையாக நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க. இவருக்கு மன்னர் யாருன்னே தெரியாதா. முதல்ல உட்காந்துருக்கிற ஆளை போய் மன்னா அப்படின்னா அவர் இப்படி பக்கத்தில் கை காட்டுவார், பக்கத்தில் போய் வேந்தே அவர் பக்கத்தில் கை காட்டுவார். இப்படி ஒவ்வொருத்தரையா தாண்டி கடைசியில் மன்னர்கிட்ட போய் அந்த பாட்டை கொடுப்பாங்க. அப்போ புலவர்களினுடைய வாழ்க்கை என்பதே மன்னர்களை பாடி பரிசில் பெற்ற வாழ்க்கையாகவும் இருந்திருக்கிறது. மன்னர்களை எதிர்த்த புலவர்களும் நம்முடைய தமிழ் மரபில் உண்டு. மன்னனுக்கு எப்பவுமே வந்து பாராட்டிட்டு இருந்தாங்கன்னு இல்லை, மன்னன் தவறு செய்தால் கேள்வி கேட்ட புலவர்களும் இங்கே உண்டு. ஆனா இந்த புலவர் ஏன் பாண்டிய மன்னனை, அதுவும் சாதாரண மன்னனை, தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன், அந்த போரிலே வெற்றி பெற்ற அந்த மன்னனை பற்றி இவர் ஏன் இந்த வரியை பாடினார்னா, ஒன்றும் இல்லைங்க, அந்த மன்னன் நிறைய போரில் வென்று வென்றிருப்பாரு, நிறைய செஞ்சிருப்பார். குறிப்பா என்ன செய்தார் என்றால் நீர்நிலைகளை மேம்படுத்தினார்.
அது ஒரு ஆறா இருக்கலாம், ஏரியா இருக்கலாம், குளமா இருக்கலாம். அதையெல்லாம் இன்னும் நிறைய ஏரிகளையும் குளங்களையும் அமைத்த மன்னன் அந்த மன்னன். அந்த மன்னனுக்கு வாழ்த்து சொல்லுகிற போது புலவர் என்ன சொன்னார்னா, நீரை நம்பி வாழுகின்ற மனித உயிர்கள் எல்லாவற்றுக்கும் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. எல்லா உயிர்களுக்கும் சாப்பாட்டை யார் கொடுக்கிறாங்களோ அவங்க தான் உயிரை கொடுத்தவர்கள் என்று அந்த புலவர் எழுதினார். இந்த வரி வந்து அப்படியே காலத்தில் நின்று விட்டது. இப்ப சில திருக்குறள் வரிகள் அப்படியே காலத்தில் நிற்கும் இல்லை, அது மாதிரி இந்த வரி நின்று விட்டது. நின்ற காரணத்தினால் இந்த பாடல் எழுதப்பட்டு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலேனா இது புறநானூற்று பாடல். இதற்கு அடுத்து வந்த மணிமேகலையில இந்த வரி அப்படியே எடுத்து அவங்க பயன்படுத்தினாங்க. மணிமேகலையில இந்த வரி வருது. அதனால இடஞ்சுட்டி பொருள் விளக்குல புறநானூறுன்னு எழுதினாலும் நீங்க மார்க் கொடுக்கணும், மணிமேகலைன்னு எழுதினாலும் நீங்க மார்க் கொடுக்கணும். ஏன்னா ரெண்டுத்துலயுமே இது வந்திருக்கு. மணிமேகலையில எப்படி வந்ததுன்னா, புறநானூற்றின் வரி ரொம்ப அழகான வரி, அதை வந்து எடுத்து பயன்படுத்தினார் என்பதனால் வந்தது. அப்ப எனக்கு மூணு மார்க் கொடுப்பீங்களா எப்படி? ஆ. எனக்கு ரொம்ப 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 பிடித்த ஒரு வரி இது. நம்ம எல்லாருக்கும் ஒரு அனுபவம் இருக்கும். நம்ம எல்லாருக்கும் வேற வேற வித்தியாசங்கள் இருக்கு. இப்போ நான் சென்னையிலேருந்து வரேன், நீங்க கரூர்ல இருக்கீங்க. இங்கேயே சில பேர் வேற வேற ஊர்ல இருந்து இங்க வந்தவங்க இருக்கலாம். ரொம்ப செல்வ செழிப்பான குடும்பத்திலிருந்து வந்தவங்க இருக்கலாம், ரொம்ப வறுமையான குடும்பத்திலிருந்து வந்தவங்க இருக்கலாம். எவ்வளவோ வித்தியாசங்கள் இருக்கு. சில பேர்கிட்ட பெரும் வீடுகள் இருக்கலாம், சில பேர்கிட்ட ஒரு வீடு கூட இல்லாம இருக்கலாம். என்னென்ன வித்தியாசம் இருந்தாலும் நம்ம எல்லாருக்கும் பொதுவா ஒரு விஷயம் இருக்கு. ஒரு விஷயம் இருக்கு. நான் போடுற புடவை உங்கள்கிட்ட இல்லாம இருக்கலாம், நீங்க போடுற ட்ரெஸ் என்கிட்ட இல்லாம இருக்கலாம், எல்லா வித்தியாசம். ஆனா ஒரு விஷயம் எல்லாருக்கும் ஒண்ணு, என்ன? பசி. இந்த மண்ணில் உயிரோடு வாழுகிற எல்லா உயிரினங்களுக்கும் ஒண்ணு இருக்கும் பொதுவில் என்றால் அது பசி மாத்திரம்தான். சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் இப்ப பசினா என்னன்னு தெரியாதுங்க, பெரும்பாலும் தெரியாது. ஏன்னா அப்பா அம்மாலாம் திணிச்சு திணிச்சு வளர்க்குது. பசிச்சாலும் பசிக்காட்டாலும் ஒரு கையில ஒரு ஃபோனையோ ஒரு ஐபேடையோ கொடுத்துட்டீங்க வைங்களேன், அது எவ்வளவு பசிக்குதுன்னு தெரியாமலே சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது. நான் பசித்த பிறகு கிடைக்கிற உணவு இருக்குல்ல, அதை போல ஒரு சுகம் இந்த உலகத்துல எதுவும் கிடையாதுங்க. அதுதான் சுகம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.